Hi friends, welcome to Jeeva's Garden. இன்னைக்கு நம்ம கார்டனில் ஃபோன் பற்றி பார்ப்போம். ஃபோனு நம்ம மாடியிலே வளர்க்கலாம். ஈஸி மெயின்டெனன்ஸ் தான். நான் எதுக்குமே கொக்கோபீட் வைக்கல. பாருங்கள், கறித்துண்டு, செங்கல் பொடி, ரெட் சாண்டு, காம்போஸ்ட்டு தான் வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த வெரைட்டி ஃபோன்லாம் வச்சுருக்கேன். ஒன்ஸு காஞ்சிட்டாலும் ரெண்டாவது நல்லா க்ரோ ஆகி வருது. இது ஒரு ஷேடு பிளான்ட்டு தான். ரொம்ப வெயிலுன்னா அந்த இலை நுனியெல்லாம் கரிய பரப்பு. பாருங்கள், இது ஒரு வெரைட்டியான ஃபோனு. எல்லாமே நான் கொக்கோபீட் எதுவுமே வைக்கல. பாருங்கள், இது வந்து ஒரு ஓல்டு வேரில், அதாவது பெரிய பிளான்ட்டோட அந்த வேரில் வந்து வச்சுருக்கேன். இது முடவாட்டுக்கால் கிழங்குன்னு சொல்லுவாங்க. அதுவும் ஒரு வெரைட்டியான ஃபோன் தான். இது வந்து பாறையிலெல்லாம் ஒட்டி பிடிச்சிட்டு இருக்கும். இது மூட்டு வலிக்கு ரொம்ப நல்ல மெடிசின்னு சொல்லுவாங்க. சூப் போட்டு குடித்தா மூட்டு வலியெல்லாம் தீரும்னு சொல்லுவாங்க. பாருங்கள், எவ்வளோ அழகாக அது வளர்ந்துருக்கு. அதில் ஒட்டி பிடிச்சிக்கிட்டு அந்த கிழங்கு அது கூடால வச்சேன். ஆனால் அப்படியே மெர்ஜ் ஆயிடுச்சு. இது இன்னொரு வெரைட்டி ஃபான். இது ஸ்டேஹான் ஃபான்னு சொல்லுவாங்க. இது மரத்தில் கட்டி வச்சுருக்கேன், மாமரத்தில், மாடியிலே தேர்ட் ஃப்ளோர்லேயே. பாருங்கள், அதுக்கு கொம்பு எப்படி ப்ரோக்கன் ஆகி இருக்குமோ அதே போல் இருக்கும் இருந்து. இந்த ஃபோனு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அதில் வந்து பேபி பிளான்ட் வந்துருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.